Hello friends, welcome to Sista's Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து வெண்டைக்காய் மசாலா செய்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காயை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெண்டைக்காயை நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதோட வெண்டைக்காவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாகிற மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் அளவுக்கு சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லா வெண்டைக்காயை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். அதை வந்து தனியாக ஒரு பேனில் வந்து நான் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஒரு வாணலியில் எடுத்துகிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை ஆனோடனே அதுக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு உப்பு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த உப்பு வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு ரெண்டையுமே நான் அம்மியில் இடித்து எடுத்துருக்கோம். இடித்து எடுத்த அம்மி இஞ்சி பூண்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 தக்காளி வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன் விழுதாக, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா தக்காளி வந்து அரைச்சி ஊற்றி ஆட் பண்ணி எடுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு நல்லா ஏதாவது திக்காக பேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்காக தக்காளி அரைச்சி ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இந்த மூணுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை ஆனோடனையும் கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறோம். இது கூட வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக தரும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதே லைட்டாக மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். மசாலாவோட மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நல்லா வந்து மசாலாவும் வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி விட்டோம்னா நல்லா வெந்துடும். வெண்டைக்காயும் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சங்காட்டி சீக்கிரமாகவே வெந்துடும். கடைசியில் உங்களுக்கு கொத்தமல்லி இலை வேணுனாலும் தூவி இறக்கிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா டேஸ்டியான ஒரு வெண்டைக்காய் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.